இன்னைக்கு சந்தைக்கு வந்தே இதான் டாப்பு கிடாவா?
ஆமா, நல்ல கிடா. இது அசனத்துக்கு கோயிலுக்கு முக்கூடல் பக்கம் தளரலாம்.
எந்த ஊரு? ஒரு கிடா போதுமா? அசனா நிறைய மக்கள் வருவாங்கல்ல.
ஆமா, ஒரு கிடா பார்த்தா இது ஊர்ல சின்ன அசனம் தான். ஆமா, இப்படி கிடா தான் வேணும்னு வந்தோம், அமைஞ்சிட்டு எதிர்பார்த்த மாதிரி.
எத்தனை கிலோ கறி இருக்கும் இதுல?
இது முப்பது கிலோ விழுந்துரும்.
முப்பது கிலோ விழுமா? அவங்க சொல்லியிருப்பாங்க, இருந்தாலும் குறைய வாய்ப்பு இருக்கலாம் இல்லையா?
ம் எப்படி பார்த்தாலும் இருபத்தி ஏழு குறையாம விழுந்துரும்ல.
இருபத்தி ஏழு எதிர்பார்க்கீங்க.
ம் இருபத்தி அஞ்சு சொன்னாங்க, இருபத்தி ஒன்று ஐநூறுக்கு முடிஞ்சிருக்கு.
ஆ, வயசுலாம் எப்படி என்னாச்சு இருக்கு கிடாக்கு?
இதுக்கு வயசு தெரியாது நமக்கு, நமக்கா தெரியாது கரெக்டா?
தெரியலையா? தெரியல. இளங்கிடாதானா?
ஆமா, இளங்கிடா தான்.
எத்தனை கிலோ கறி அசனத்துக்கு மொத்தம் தேவைப்படும்?
அங்க இது வீட்டுல இருந்து கொடுக்காதனாங்க, அதனால சார்பா கொடுக்கறதுனால நமக்கு எப்படினாலும் கொடுக்கலாம்.
இப்போ இது உங்க சார்பா குடுக்கீங்க. வாங்க, நிறைய பேர் இதே மாதிரி கொண்டு வருவாங்க கிடாக்கள்.
ம் இது வெள்ளிக்கிழமை.
என்னைக்கு ஃபங்க்ஷனு? வார வெள்ளிக்கிழமை.
நம்ம எப்ப நம்ம நேர்ந்துக்கிட்டு அதை பொறுத்து எப்போதுமே கொடுக்க மாட்டாங்க, நேர்ந்து இடமா கொடுத்துக்கிட்டு.
இந்த வருஷம் நேந்திரிக்கே குடுக்கீங்க.
ஆமா, நான் திருப்தி அமைஞ்சிட்டு நான் பிடிச்சிருக்கு.
மனசுக்கு பிடிச்சிருக்கு. என்னம்மா எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
நாங்கள் சென்னையிலேருந்து வந்திருக்கோம்.
ஆ
கங்கை கொண்டான் காட்டுப்பள்ளி வாசல்ல பீர் முகமது ஒளியில்லா பீர் மைதீன் ஒளியில்லா அவர்களுக்கு நேர்த்தி கடை செலுத்த வந்திருக்கோம்.
ஆ அப்படியா? எல்லா வருஷமும் கொடுப்பீங்களா இல்லாட்டா இது?
வருஷம் வருஷம் தவறாமல் கொடுப்போம்.
ஆ ஆ உங்களுக்கு சொந்த ஊர் அப்போ?
எங்களுக்கு பூரிக்க பள்ளிவாசல். சொந்த ஊர் வந்து எங்களுக்கு தூத்துக்குடி, இருக்குது சென்னை.
தூத்துக்குடி, சென்னை.
ஆமாம்,
ஓகே, ஏன் மேலப்பாளையம் சந்தையை தேர்ந்தெடுத்திருக்கீங்க?
மேலப்பாளையம் சேர்ந்தா பெரிய ஆடு வரும்னு தேர்ந்தெடுத்திருக்கோம்.
ஓகே, இது இன்னைக்கு நல்லா இருக்குங்களா? மனசு பிடிச்சிருக்கீங்களா?
மனசுக்கும் பிடிச்சிருக்கு. நாங்கள் கந்திரி கொடுத்து கொடுத்து நல்ல நிலைமையில இருக்கோம். இருபத்தி நாலு சொன்னாங்க, நாங்கள் பதினெட்டுக்கு முடிச்சிருக்கோம்.
ஆ எத்தனை கிலோ கறி இருக்கும் உங்க மதிப்பு? நான்
மதிப்பு ஒரு பதினெட்டு கிலோக்கு மேலே இருக்கும்.
மேல இது எப்படி என்ன பண்ணுவீங்க? இதை மட்டன் ஆக்கி எப்படி ஏழைகளுக்கு கொடுப்பீங்களா?
பிரியாணி பிரியாணி ஆக்கி நேர்ச்சையாக விளம்புவோம்.
வியாபாரி.
ஏன்னா நம்ம தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் பக்கம் மருதமுத்தூர்.
ஓகே, இன்னைக்கு அழகான இது என்ன கிடா குட்டியா பெட்டையா?
ஏன்னா ரெண்டு குறால் தானே, ரெண்டு பல்லு குறால்ண்ணே, ரெண்டே பல்லு குறால் தானே.
ஆ,
ஆமா, தலையத்து குறால். குறாலை தூக்கி பாருங்க, அந்த குறால் உயரத்தை பாருங்கண்ணே.
நல்லா இருக்கா?
ஆமாண்ணே, யார் கேட்டாலும் கொடுக்கலாம் இந்த குறாலை.
நீள ஜம்முன்னு இருக்கிறேன். ஆடு சென்னை ஆயிட்டா இல்லையா?
ஏன்னா இளஞ்சனண்ணே, ரெண்டுமே இளஞ்சனை.
பயிர் ஆயிட்டா? கன்ஃபார்ம் சென்னை தானா?
கன்ஃபார்ம் தானே, கன்ஃபார்ம் தான், கன்ஃபார்ம் தான். சில ரெண்டுமே இளஞ்சனை தான்.
நீங்க செக் பண்ணிட்டீங்களா?
ஆமாண்ணே, ஏமா எங்கனாலும் டெலிவரி பண்ணி கொடுக்கலாம்ண்ணே.
ஆ,
ஆடு சொல்லுறது ஒரு ப ஒம்பது ரூபா கரையும் சொல்கிறேன், ஒரு நன்னு பதினெட்டு ரூபா சொல்கிறேன்.
ஒன்பது ஒன்பது பதினெட்டு.
ஆமாம், வந்து அனுசரித்து கொடுத்துடலாம்ண்ணே. ஒரு பதினேழு ரூபாண்ணே கொடுத்துடலாம்ண்ணே. ஆமாண்ணே, ஏ கன்ஃபார்மாக லாபம் இருக்கும்ண்ணே, இருக்கும்ண்ணே.
சரி, இது வாங்கிட்டு போனா அவங்களுக்கு லாபமா இருக்குமா
எல்லாரும் கேட்டாங்கண்ணே, பதினாறு ஐநூறு வரைக்கும் கேட்டாங்க.
சந்தையிலே?
ஆமாம், சந்தையில் கேட்டாங்கண்ணே.
எப்படி அடுத்த இதுல நல்லா வளருமா அண்ணாச்சி?
ஏன்னா குறால் வளரணும், இன்னும் கணக்கும்ண்ணே, ரெட்டை குறுக்கு தான் அந்த குறால். இன்னும் கணத்து நல்லா கா கால் சைஸ்லாம் இன்னும் பருக்கும் அந்த குறால். இன்னும் இன்னும் ஒரு ஆறு ஏழு மாதம் ஆகணுண்ணே. அவனாதான் அந்த ஆடு பருவத்துக்கு வரும்ண்ணே இந்த குறால். யாரு கேட்டாலும் டெலிவரி பண்ணி கொடுக்கலாம். நான் நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. எண்பத்தொன்று நாற்பத்தெட்டு அறுபத்தி நாலு அறுபத்தி ரெண்டு அறுபது.
வீட்டுல வந்து டெலிவரி பண்ணலாம்.
ஏம்மா எங்கனாலும் பண்ணி கொடுக்கலாம், tamilnadu ஃபுல்லும் பண்ணி கொடுத்துடலாம்ண்ணே. எனக்கு கால் பண்ண சொல்லுங்க, பண்ணி கொடுத்துருவோம்.
இது இப்படி ஒரிஜினலா கொஞ்சம் கலப்பு தான், கொஞ்சம் கலப்பு.
சரியா? ஏன்னா ஒரு ஒரிஜினலுங்கும் போது வந்து நம்ம நாட்டாட்டில் கொடியாடு போட்டு எடுத்துப்பாங்களாண்ணே அந்த மாதிரி.
அது
ஆனால் இது வந்து ஒரிஜினல்.
நோய் நல்லா தாங்கும், அதுதான் ஸ்பெஷல்.
ஆ தாங்குவானா இன்னும் உயரம் வரும்ண்ணே. இது இன்னும் வளரும், இன்னும் பருவம் இருக்கு. இப்போ உயரம் வரும், இன்னும் குறால் பருக்கும்ண்ணே. இன்னும் இன்னும் தடியாகும், ரெட்டை குறுக்கு. இது ஒரிஜினல் தான் இந்த குறால்.
ஆ ஆலாங்குளம்.
ஆலங்குளம் வியாபாரி.
ஆமா, ஒரு ஆடு ரெண்டு குட்டி, ரெண்டு நல்ல சூப்பர் ஆடு.
ஓகே. ஆ, சந்தைக்கு வந்தாலே சந்தைக்கு வந்தாலே நல்ல சிறந்த ஆடுல ஒண்ணுனா சரியா இருக்கு.
ஆமா ஆமா, ரெண்டு குட்டி கிடா குட்டி தான்.
ரெண்டுமே கிடா மாதிரி.
ஓ, வாங்குறவங்களுக்கு லாபம். எவ்வளவு சொல்றீங்க?
ஆடு மாதிரி பதிமூணு ரூபா சொல்லுதேன். பதிமூணாயிரத்தி ஒன்று தான் சொல்லுதேன்.
அப்படியா?
ஆடு மரியம்.
வயசு எப்படி ஆட்டுக்கு?
ஆட்டுக்கு கொஞ்சம் வயசாயிட்டு ஆட்டுக்கு மரியை வளர்த்து வித்துக்கலாம் இல்லைனாலும்.
இன்னும் எத்தனை ஈத்துக்கு வச்சுக்கணும் அப்போ?
இது என்ன ஒரு ஒரு இது ரெண்டு இதுக்கு வச்சுக்கலாம்.
ஆடு சென்னை ஆயிட்டா ரெண்டாவது
செனை வந்து இளஞ்சனையா இருக்கும். முத்தின செனை இருக்கா, இளஞ்சனையா இருக்கும்.
இருக்கலாம், வாய்ப்பு இருக்கு, சந்தேகம் தான்.
ஆமா ஆமா, ஆடு மாதிரி கொண்டு போவேன்.
சரி, இதோட சிறப்பு சொல்லுங்கப்பா. பாயிண்ட் போனா எப்படி லாபம்?
வாங்கிட்டு போனா என்ன, மரியை வளர்த்தா நாளைக்கு வித்துக்கலாம், ஆட்டையும் வித்துக்கலாம். இந்த மறிக்காண்டி தான் நிறைய பேர் வாங்குவாங்க.
எல்லா கிளைமேட்டையும் தாங்குமா?
அதெல்லாம் தாங்கும், தாராளமா தாங்கும்.
இங்க இருந்து நாட்டாடு கொடியாடு கிராஸ்
ஆ கிராஸ் ஒரிஜினல்லாம் கிடையாது, கிராஸ் தான். பனிக்குள்ள போடக்கூடாது மரியை மட்டும், அவ்வளவுதான். மரியை மட்டும் பனிக்கு போடாம வளர்த்தா நல்லா வளர்த்துடலாம்.
கை வளர்ப்பா எடுத்துக்கலாமா?
ஆ கை வளர்ப்பு ஆடு தான், ஆடு மரியம் நல்ல பொருள், நல்ல கலர்.
கலர் சரியான கலர்னா?
அந்த கலர் தான் நிறைய பேர் விரும்புவாங்க. குட்டி நல்ல கலரு, அதனால நல்ல ரேட்டு விற்கும்.
ஆமா, அந்த கலர்
இப்படி பொருளை வாங்கினா நாளைக்கு ஒரு வித்தாலும் நல்ல ரேட்டு வித்துக்கலாம்.
எப்படி கேக்குறாங்க இன்னைக்கு மக்கள்?
கேட்குற என்ன பதினோராயிரத்துக்கு கேட்காங்க. ஆடு மாதிரி பதினோராயிரத்துக்கு கேட்காங்க. வெறும் பதினோராயிரத்து தான் கேட்காங்க. ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாலாம் வித்துடலாம்.
சரி, உங்க நம்பர் இருந்தா சொல்லலாம்.
நம்பர்லாம் வேண்டாம் நினைச்சு நம்பர் நிறைய பேர் பாடா படுத்திடுவாங்க போன் அடிச்சு.
நம்பர்
Melapalayam வியாபாரி.
விவசாயியா நீங்க வியாபாரியா? வியாபாரி தான்.
ஆமாம்.
இது கொண்டு வந்திருக்கீங்களா?
இல்லை, வாங்கியிருக்கோம், நாங்கள் வாங்கியிருக்கோம், வியாபாரியில் வாங்கியிருக்கோம்.
அப்படியா?
ஆமாம்,
வியாபாரத்துக்கு வாங்கியிருக்கீங்களா? ஏதாவது ஃபங்க்ஷனு கிங்ஷனு?
ஃபங்க்ஷனுக்கு வாங்கியிருக்கோம்.
ஃபங்க்ஷனுக்கு எட்டயபுரம் பொட்டுக்கிட்டாங்களா?
ஆமாம் ஆமாம்.
எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடியுது?
அவங்க பதினாறு சொன்னாங்க, பதினாறு சொன்னாங்க, பதிமூணு ஐநூறு.
ரெண்டு சேர்த்து
இல்லை இல்லை, ஒன்று தான்.
ஒரு கிடா. எத்தனை கிலோ கறி இருக்கும்?
அது அவங்களே சொல்லணும், எங்களுக்கு தெரியாது. நாங்கள் இப்போ ஃபங்க்ஷன் தானே வாங்கிட்டு போகிறோம்,
இல்ல வியாபாரில உங்களுக்கு கணிக்க தெரியுங்களா? கணிக்க தெரியணுங்களா? எவ்வளவு ஒரு பதினஞ்சு கிலோ கறி இருக்குமா எதிர்பார்க்கீங்களா?
எதிர்பார்க்குறோம்.
வயசு வயசு ரெண்டு பல்லு.
அது ரெண்டு பல்லு.
என்ன ரகம் அண்ணாச்சி இது?
ரகம் அவங்கள தான் கேட்கணும். இல்லை, என்ன ரகம் கேட்காங்க? என்ன ரகம், என்ன ரகம் கேட்காங்க?
வியாபாரின்னு சொல்லுங்க, எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்காண்டாமா? தெரிஞ்சாதான் வியாபாரி.
பொட்டுக்குட்டி.
பொட்டு ரகம் மனசு பாக்க மனசு பிடிச்சிட்டு வாங்கிட்டீங்க.
ஆ, பொட்டு பிடிச்சிருக்கு, பிடிச்சிருக்கு. பிடிச்ச பையன் சந்தோஷப்பட்டு வாங்குறோம், கொடுக்க வேண்டியதானே.
எப்படி இருக்கு இன்னைக்கு? பதிமூணு என்ன அப்படி விலை தெரியுமா?
சரியா சொல்ல முடியாது,
பரவாயில்ல,
நார்மல் அப்படி சொல்லலாம்.
நார்மல் விலை. என்னைக்கு ஃபங்க்ஷனு?
நாளைக்கு.
நாளைக்கு. தம்பி எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
இங்கே தான் டவுன்லேருந்து வரோங்க.
டவுன்ல இருந்து. இதெல்லாம் நீங்க வளர்த்த ஆடுகளா?
ஆமாம், வளர்த்தாடு பண்ணையில் போட்டு வளர்த்துட்டு இருக்கோம்.
இதெல்லாம் வாங்கும் போது எவ்வளவு ரேட்ல வாங்குனீங்க?
வாங்கும்போது ரொம்ப ரேட்டு, இப்போ கேட்கும்போது வந்து கம்மியாக கேட்குறாங்க.
இப்ப விற்பனைக்குள்ள சீசன் இல்லல்ல, தை மாசம் தானே சீசனு. அப்ப வித்துருக்கலாம், ஏன் இப்பவே கொண்டு வந்துட்டீங்க?
ஆமாம், கண்டிப்பாக. சரி, கொஞ்சம் கழிச்சா கொஞ்சம் இன்னும் ஆடு கொஞ்சம் நல்லா வளர்ப்பேறும்ல, அதுக்காண்டி தான்.
இப்போ மழைக்கு இட வசதிலாம் இருக்குங்களா கரெக்டா?
இடம் இருக்குது, செட்டு இருக்குது, அறநூறு ஆடு கிடக்கு, அறநூறு ஆடு இறந்துறது எல்லாமே இருக்குது.
ஓகே. இதெல்லாம் என்ன ரகங்கள்? வெள்ளை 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 வெள்ளைன்னு இருக்கா? இதெல்லாம் எங்க வாங்குனீங்க? தலைச்சேரி.
கலைச்சேரி
தலைச்சேரி எங்க வாங்குனீங்க இதெல்லாம் பர்ச்சேஸ்லாம்?
இதெல்லாம் ரெட்டியார்பட்டி, ஒவ்வொரு ஒவ்வொரு சந்தையிலையும் முக்கூடல், ரெட்டியார்பட்டி, இங்கே மேலப்பாளையம் எல்லாமே சேர்த்தாங்க.
எவ்வளவு ஆடு அப்போ வளர்க்கீங்க பண்ணையில? பண்ண பேரு, அட்ரஸ், யாராவது வேணும்னா வந்து விடுவாங்களா?
பண்ண அஜய் ஃபார்ம், அஜய் ஃபார்ம் வந்து சீதப்பனூர்ல இருக்குது. பழையப்பட்டியில் பெட்ரோல் பங்க் இருக்குது. அங்கே வந்தால் நீங்கள் வந்து எங்களை கான்டெக்ட் பண்ணிக்கலாம்.
எப்படி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க இப்ப நீங்க? குட்டிகளா சேல்ஸ் பண்ணுவீங்களா இல்லாட்டா
ஆடு எல்லாமே சேர்த்து தான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆடு உண்டுங்களா சேல்ஸ்?
ஆ உண்டு, கட்டாயம்.
யாரும் கேட்டா கொடுப்பீங்க? சரி, உங்க நம்பர் ஏதாவது கொடுக்கலாமா?
இந்த இருக்கலாம் நம்பர் வண்டியிலே இருக்குது. ஹோட்டல் வச்சுருக்குறோம்.
அப்படியா?
ஆமாம் ஆமாம், அதான் நம்பரும்.
ஆ, இதான் நம்பரா?
ஹோட்டல் வச்சுருக்கோம். கே கேட்ரிங் சர்வீஸும் உண்டு.
பு- புட்டு ஆர்டர் பேர்லேயும் எடுப்போம்.
இது எவ்வளவு சொல்றீங்க அன்னைக்கு விலை?
இது வந்து ஜோடி வந்து பதினாறாயிரம் ரூபா சொல்கிறோம்.
ஒவ்வொரு ஆடுகளும் எவ்வளவு ரேட் ஆனது? அவ்வளவுதானா?
அவ்வளோதான் சொல்கிறோம்.
இல்ல கம்ப்ளைண்ட் ஒன்றும் இல்லையா வளர்க்குறவங்களுக்கு?
கம்ப்ளைண்ட்லாம் ஒன்றும் இல்லை, கம்ப்ளைண்ட்லாம் ஒன்றும் ரேட்டு குறைச்சி தான் கொடுக்குறோம்.
ஒன்றும் இல்லை. ஏன்னா ரேட்டு குறைச்ச மாதிரி இருக்காது. ஓகே, குறைச்சி தான் உண்டு. உங்க பண்ணைக்கு வந்து நல்லா சௌரியமா வாங்கிடலாம்.
ஆமாம், சௌரியமாக வாங்கிக்கலாம், கட்டாயம் சௌரியமாக வாங்கிக்கலாம். நீங்கள் கேட்குற எதிர்பார்க்குற ஆடு எல்லாமே இருக்குது.
ஓகே சரி, ஒரு பண்ணைக்கு ஒரு டைம் விசிட் வாரோம்.
ஓகே, கண்டிப்பாக வாங்க.
சரி, இதெல்லாம் ஆடுகள் சென்னை ஆடுகளா? இல்லை பல்லு வயசு வயசுலாம் எப்படி இருக்கு?
இப்போ பல் எல்லாமே இருக்குது. எல்லாமே வந்து இளம் ஆடுகள் தான், மீடியமான ஆடுகள் தான்.
மீடியமான ஆடு தான். சென்னை ஆடு கிடக்குதா உள்ள?
சென்னை ஆடும் கிடைக்குது.
ஓகே, எல்லா ரகமும் கிடக்கு, கலப்பு கலப்பு எல்லாம் கிடக்குதுன்னா இந்த நம்பர்ல கான்டாக்ட் பண்ணா கொடுக்கலாம்.
ஆமாம், எல்லாமே கிடைக்குது. கட்டாயம் கொடுக்கலாம்.
வியாபாரி எந்த மாவட்டம்?
நம்மளுக்கு எஸ் வல்லக்குளம், விருதுநகர் மாவட்டம்.
இது வாங்கிட்டு போறீங்களா இல்லை விற்கைக்காக கொண்டு வந்திருக்கீங்களா? இன்னைக்கு மேல மேலப்பாளையத்துல இருந்து வாங்கிட்டு போறீங்க.
வாங்கிட்டு போகிறோம். மேலப்பாளையத்துலேருந்து வாங்கிட்டு போகிறோம்.
நான் யாரும் கேட்டா கொடுக்கலாமா?
கொடுக்கலாம்.
என்ன ரக ஆடுகள், இந்த ஆடுகளை பற்றி சொல்லுங்க பார்ப்போம்.
இது செவலப்போரு, வெள்ளைப்போரு, கரும்போரு, பல நிறங்கள்.
எந்த சந்தைக்கெல்லாம் நீங்க போவீங்க?
நாங்கள் வீரசோளம், பரமக்குடி, மானாமருத, ராம்நாடு, எட்டயபுரம்.
எட்டயபுரம். எட்டயபுரம் ஆடுகள் தான் இதெல்லாம்.
எட்டயபுரம் ஆடு வளர்ப்புக்கு சூப்பராக அருமையாக நின்று பார்த்தா போதும், அருமையாக இருக்கும்.
வளர்ப்புக்கு ஆகுமா அண்ணாச்சி? சரியா? கீழே இறக்கிட்ட உயரம் நீளம் ஜம்முன்னு இருக்கா?
ஜம்முன்னு இருக்கு.
எவ்வளோ சொல்றீங்க ஒன்று ஒன்று சொல்றவள?
ஒன்று பதினஞ்சாயிரம், பதிமூணாயிரம், பதினாலாயிரம் அந்த மாதிரி நிர்வாகத்தில் உள்ளது.
சரி, சென்னை ஆடு தானே எப்படி இது வளர்த்தவங்களுக்கு எப்படி லாபமா இருக்குமா?
பூரன் நிற சனை, லாபம் இருக்கு. ஒரு மாதம் வளர்த்தா போதும்,
ஒரு மாசம் குட்டி போடக்கூடிய
போடக்கூடிய தருவாய். ஆடு நின்று பார்க்கலாம், ஏற்று பார்க்கலாம், அந்த மாதிரி உள்ள ஆடு.
நீள உயரம்னா ஒரிஜினல் ஆடுகள்.
ஆமாம், ஒரிஜினல் ஆடு, சூப்பர் ஆடு.
ரே ரேட்டு கொஞ்சம் கூடலாம் சொன்ன மாதிரி இருக்கு. பர்ச்சேஸ்
பட்ஜெட்டு பன்னெண்டு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு அந்த மாதிரி தருவாயில் இருக்கு.
ம் ம்
ஆடு இப்படி ஆடு கிடைக்கணும்ல, அருமையான ஆடு.
பட்டிக்காட்டில் தேடி தேடி வாங்கணும்.
தேடி பட்டிக்காட்டை தேடி தேடி வாங்கணும்.
பட்டிக்காட்டில் வாங்க முடியுதா இப்போ?
வாங்க முடியல, விலையில கூட இருக்க, பழைய மாதிரி வாங்க முடியல.
பழைய மாதிரி வாங்க முடியலையே. வயசுலாம் இள வயசு தானா?
பூரா ரெண்டு பல்லு, நாலு பல்லு, ஆறு பல்லு இந்த மாதிரி தருவாயில் இருக்கு.
ஓகே, உங்க நம்பர் இருந்தா சொல்லுங்களேன்.
தொண்ணூற்றி ஏழு, எண்பத்தி ஏழு, அறுபத்தேழு, இருபத்தொம்போது, இருபது.
ஓகே, நம்ம சேனல்ல இருந்து வரவங்களுக்கு நீங்க நல்லபடியா விலை குறைச்சு கொடுக்கணும்.
விலை குறைச்சி தருவோம்.
நன்றி.
எனக்கு நடுவுக்குறிச்சி
நடுவ குறிச்சி இது வாங்கிட்டு போறீங்களா, விற்க கொண்டு வந்திருக்கீங்களா?
விற்கிறதுக்கு கொண்டு வந்திருக்கேன்.
ஆ, இப்ப கருத்த கடை விற்கக்கூடிய சீசன் இல்லல்ல.
அது இருக்கா இல்லையா நமக்கு எப்படி கொடுக்கணும்ல.
தேவைப்படுதா பணம்? தேவைப்படுதா?
பணமெல்லாம் எல்லாருக்கும் பணம் தான் தேவைப்படுது.
கண்டிப்பா. ஆஹ் இல்ல என்ன காரணத்துக்காக கொண்டு வந்தீங்கன்னு கேட்க. இந்த கோயிலோட சீசன்ல நல்ல விலைக்கு போகலாம், பெருமைய விலைக்கு.
விற்கிறது தான் தம்பி. அது இப்போ வளர்க்கறதுக்கு வீட்டில் ஆள் இல்லாமல் ஒத்தையில கிடக்கு, நம்ம
ஓ, தோது இல்லை இப்போ மழை காலத்துல.
மழை தண்ணி நேரம்.
எவ்வளவு சொல்றீங்க விலை?
இது விலை பத்து ரூபா.
பத்து ரூபா.
ஆமாம்,
ஆஹ் இப்பதான் கொண்டாடுறீங்களா அப்பதான் வந்துட்டீங்களா?
நான் இப்போதான் கொண்டு வரேன்.
கொண்டாடுறீங்க. ஓகே, எத்தனை கிலோ கறி இருக்கும்? கறி மதிப்புனா
அதெல்லாம் நமக்கு சொல்ல முடியாது தம்பி.
தெரியல. ஏதாவது கேட்டாங்களா கொண்டு வரீங்களா?
அந்த ரேட்டு
யாராவது கேட்டாங்களா மக்கள்?
இல்லை, ஒரு தடவை கேட்கல.
கேட்கல. இன்னும் உள்ள கொண்டு போகணும்.
நான் நேரடி சந்தை கொண்டு வந்துட்டேன்.
நீங்க விவசாயி தான்.
ஆமாம்.
ஓகே, ஆடுகள் எப்பவுமே வளர்த்துட்டு இருப்பீங்களா?
ஆ இல்லை, அதெல்லாம் கிடையாது. என்னைக்கா ஒரு வாங்கி போட்டு வளர்க்குறது, கூட செலவுக்கு இல்லைன்னா விற்கிறது.
விற்க கொண்டு வந்திருக்கீங்களா, வாங்கிட்டு போறீங்களா?
வாங்க வாங்க வந்திருக்கோம் வீட்டுக்காக.
வாங்க வந்திருக்கீங்க.
ஆமா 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 ஆமா, பேசிட்டு இருக்கோம்.
ஓகே, அப்ப இதான் விலை பேசிட்டு இருக்கீங்களா? எதுக்காக? வளர்ப்புக்கா, ஃபங்க்ஷனுக்கா?
ஃபங்க்ஷனுக்காக இருக்கிறோம்.
எந்த ஊர் அண்ணாச்சி?
மேலப்பாளையம் தான் எங்களுக்கு.
மேலப்பாளையம் தான்.
ஆ, எவ்வளவு சொல்றாங்க?
பன்னெண்டு ரூபா சொல்றாப்ல.
எவ்வளவு கேட்டுட்டு இருக்கீங்க?
நான் கேட்டு என்ன எவ்வளவு கேக்குன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். பாப்போம் என்ன விலைக்கு முடியுதுன்னு பாப்போம்.
எத்தனை கிலோ கறி இருக்கும்? கறி மதிப்புனா
கறி என்ன ஒரு பதினோரு கிலோ இல்ல போனா அவர் மனசு நோகக்கூடாதுல்ல, அதனால என்னன்னு பார்த்து தான் கேட்கணும்.
பதினோரு கிலோ இருக்கும். கண்டிப்பா கண்டிப்பா. இது மனசுக்கு பிடிச்சிருக்கு உங்களுக்கு.
ஆமா, பிடிக்க போய் ஆனா காண உள்ள போகவே இல்லை.
சந்தைக்குள்ள போல ஆடை வரும்போதே பார்த்துட்டு வந்தா நல்லா இருக்கு.
தமிழ் விவசாயி தானே.
ஆமா ஆமா, நல்ல மனசுக்கு பிடிச்சிருக்குன்னா. எத்தனை மாசம் குட்டியா இருக்கு?
இது வந்து என்ன ஒரு வருஷம் குட்டி, ஒன்றரை வருஷம் ஒரு வருஷம் குட்டி இருக்கும்.
ஒரு ஒரு வருஷத்துக்கு உள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். அன்னைக்கு வந்து சரியான சூப்பர் சூப்பர் கடைகள் வாங்கிருக்கீங்க. ஆனா எந்த ஊருக்கு?
நான் நாகர்ல படசங்களை இது ஃபங்க்ஷன்.
நாகர்கோவில்ல. ஓகே, எதுக்கா ஃபங்க்ஷனுக்கா? எதுக்கா ஃபங்க்ஷனுக்கா?
ஆ, கறி கடைக்கு உண்டு, ஃபங்க்ஷனுக்கு உண்டு.
ஃபங்க்ஷனுக்கா கறி கடைக்கா? என்ன கறி கடை பேரு?
B A.
B A mutton stall.
ஆ ஆமாம்.
இப்படிப்பட்ட கடாய்கள் தான் போடுவீங்களா? ஃபங்க்ஷனுக்கு எத்தனை கிலோ கறி தேவை மொத்தம்?
அது வந்து கறி கட்டுற விடல, இது இட கணக்கில் வரும்.
எடை ஒரு கிலோ கறியில எவ்வளவு அண்ணாச்சி ரேட்டு?
ஆயிரம் ரூபா முள்ளுகறி, தனிக்கறி வந்து ஆயிரத்தி இரநூறு.
ஆ, இரநூறு. இது எவ்வளவு முடிஞ்சு ரேட்டுலாம்?
ரேட்டில் வந்துட்டு இருபத்தி நாலு.
இருபத்தி நாலு. எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி?
இது வந்துட்டு இப்போ ஒரு எண்பது கிலோ இருக்கு.
ரெண்டு சேர்த்துனா
ஓமாநல்லூர், கீழ ஓமாநல்லூர்.
ரெண்டு சுத்த கருப்பு.
ஆமாம், வளர்ப்புக்கு தான்,
எதுக்கா வளர்ப்புக்கா? நீங்க வியாபாரியா இல்லைன்னா விவசாயியா?
விவசாயி தான்.
என்ன காரணம் பள்ளையாடு மாதிரி இருக்கிற?
ஆமாம், கொள்ளாடு தான்.
பள்ளையாடு ரகம், ஆனா சுத்த கருப்பு.
ஆ, பால் வர்க்கம் தெரியல, வாங்கியிருக்கேன் புதுசாக.
பால் வர்க்கம் மனசு பிடிச்சது தட்டியா?
ஆமாம், ஆட்டு வயசெல்லாம் தெரியாது, எத்தனை வயசுன்னு தெரியாது.
ஆட்டுக்கு வயசு விவசாயி எல்லாம் தெரிஞ்சிருக்காண்டாமா?
விவசாயம்னா நம்ம ஆடு வளர்த்துக்கிட்டே இருந்தால் தெரியும் இத்தனை வயசாகுதுன்னு.
இப்போ புதுசா முன்னால் விட்டுட்டு ரெண்டாவது வளர்க்க ஆரம்பிக்கீங்களோ?
ஆமாம் ஆமாம்.
குட்டி ரெண்டு என்ன குட்டி? குட்டி
குட்டி ஒரு ஆணும் ஒரு பொண்ணு.
ஒரு
பதிமூணுன்னாங்க, பதிமூணு பதிமூன்றரை சொன்னாங்க, பதினொன்றரைன்னு முடிச்சு.
ஆ ஆ பதினொன்னு அரை.
ஆமாம் ஆமாம், ஒரே லெவலாக இல்லை, அது கொஞ்சம் மொத்தமாக இருக்குது.
ஆடு உயரம் அவ்வளோ இல்லையே? இல்ல, இருந்தாலும் கலர் கருப்பு.
க கருப்பு இருக்குல்ல, அது காசு நல்லா ரேட் நல்லா போகும்.
கருப்புக்கு தனி விலை இல்லைனா? என்ன காரணம் முன்னால இடையில ஆடு வளர்ப்ப விட்டுட்டீங்க?
வெட்டினா வேற மரங்கள் வெட்டிக்கிட்டு இருந்தேன், அதனால் வெட்டம் ஆடு வளர்க்காம போயிட்டேன். இப்போ கொஞ்சம் உடம்பு, ஆமாம், உடம்பு சரியில்லாமல் போச்சு, அதனால சரி ஆ ஆடு வளர்க்கலாம்.
இப்ப என்னாச்சு ரெண்டாவது தொடங்கிட்டீங்களே, என்ன காரணம்? ஓ, அதனால இனிமே ஆடு வளர்க்கலாம்னு ஆசை. ஆடு வளர்ந்து அப்படி வாக்கிங் போயிட்டு வரணும்.
ஆமாம், விலை கொஞ்சம் மொத்தமாக தான் இருக்கு, அவங்க சொன்ன ரேட்டுக்கு இல்லை.
விலை எப்படி இருக்கு இன்னைக்கு? கூடுதல். உங்க மதிப்பு எவ்வளவு காணுது?
அது இப்போ பன்னெண்டு ரூபா கூட கொடுக்கலாம், பன்னெண்டு ரூபாய்க்கு மேலே கொடுக்கலாம். ஆனால் ப பத்து பத்து பதினொன்று ஐநூறு கொடுக்கலாம்.
போட்ட காசு எவ்வளவு நாள் எடுக்கலாம்? எவ்வளவு நாள் எடுக்க வாய்ப்பு இருக்கு?
இப்போ எடுத்துடலாம், ஆறே மாதத்தில் எடுத்துடலாம் அந்த காசு.
ஆறு மாசம் தட்டி தூக்கிடலாம்னே. ஆ, குட்டி வளர்ந்துரும், அதான் கணக்கு.
ஆமாம், ஆறே மாதம்
தாயாடு குட்டி தான் அப்ப எப்போ லாபம்.
லாபம். தாயை எடுத்தால் லாபம். இந்த பொடிசு முதல்ல தந்துடும், முதல்ல தந்துடும்.
தாயாடு மிச்சம், குட்டி லாபம்.
ஆறு மாதத்துல ஆறு ரூபாய்க்கு போகும். அது வளர்ப்பு பொறுத்து.
வளர்த்துருவீங்க. நீங்க எல்லாமே கருப்பு தான் பிடிக்கணும்னு ஆசையோ?
வளர்ப்பு நான் பல ஜாதி குட்டி பிடிக்குன்னு நினைச்சேன், சரி இப்போ பிடிக்கணும்.
கருப்பு ஆகாது, கொழுப்புக்கு கோயிலுக்கு ஆகும்ல.
ஆமாம்.